நான் தான் சீப்பு. இங்கிலீஷ்ல என்ன கோம்புன்னு சொல்லுவாங்க. ஓகே, இப்ப நான் உங்ககிட்ட vidukathaigal கேட்க போறேன். நீங்க பதில கண்டுபிடிக்கிறீங்களா? வாங்க. இரவில் வரும் அறிவின் மறுபெயர், அது என்ன? மதி. கல்லில் காய்க்கும் பூ, தண்ணீரில் கரையும் பூ, அது என்ன பூ? சுண்ணாம்பு. அடித்தாலும் உதைத்தாலும் அழாமல் உருண்டோடுவான், அவன் யார்? பந்து. பூப்பது கண்ணுக்குத் தெரிந்தாலும் காய்ப்பது தெரியாது, அது என்ன? வேர்க்கடலை. உடம்பெல்லாம் பல்லிருந்தாலும் என்னால் கடிக்க முடியாது, நான் யார்?